நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் முன் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக பதினெட்டு சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்ரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இன்று கும்பராசி நேயர்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் Rahu பகவான் அங்கே இருக்கிறார், ராகுவோட நட்சத்திரமும் அங்கே இருக்கிறது. ஆகையினால் இந்த கோவில் குளமெல்லாம் போய் நான் பரிகாரம் செஞ்சிருவேன்னு நினச்சி போய் சிக்கிக்காதீங்க. ஏனென்றால் அது பரிகாரமாக இருக்காது, உங்கள் மனதுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அது ஒரு பெரும் பிரச்சனையாக தான் மாறும். ஏன்னா குறுக்கு வழியில் போகிறது தான் ராகுவோட வேலை. அது கும்பராசியில் போய் பார்த்தா செவ்வாவின் சாரம் இருக்குது, ராகுவோட சாரமும் இருக்குது, குருவோட சாரமாக இருக்குது. எப்பொழுதுமே Rahu இயற்கை எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள். Rahu தவறான வழியில் அல்ல, ஒரு சிந்தனையின் உச்சக்கட்டத்தை நோக்கி போகணுன்னா அந்தாண்ட குருவோட சாரமும் இந்தாண்ட பாருங்கள் செவ்வாவோட சாரம், பூமிகாரனோட சாரமும் இருக்குது. இந்த இரண்டு கிரகம் வானமண்டலத்தில் அடுத்தடுத்து இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரொம்ப கவனமாக உங்களோட வாழ்க்கை தரத்தை எடுத்து செல்லுங்க. ஏன்னா உங்களை கை தூக்கி விடுவதற்கு பலர் இருப்பாங்க, உங்களுக்கு நிறைய செய்வதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று தெரியாமல் தவிப்பதனால் உங்களுக்கு உண்மை அந்த நேரத்துக்கு வந்து உதவாது. ஏழில் இருக்க சூரியனாச்சா உங்களுக்கு நேர் ஏ பார்ட்னரே சூரியன் தான். அந்த சூரியன் வீட்டில் இன்றைக்கி யார் இருக்கா? கேது இருக்கான். இந்த மாதத்தில் யார் இருக்கான்னா செவ்வாவும் இருக்கான். ஆகையினால இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை என்ன செய்வாங்கன்னா போட்டி, பந்தயம், வழக்கு, வம்பு, ஒருத்தருக்கு போய் சாட்சி கையெழுத்து போடு, நீ வந்து நீ அதை செய்ய இதை செய்யன்னு இழுத்து இழுத்து கொண்டுகிட்டு போயிட்டு கூட வரமாட்டாங்க. உங்களை இழுத்து இழுத்து கொண்டு போய் விட்டு உங்களை மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக மாற்றி விடுவார்கள். கும்பராசி நேயர்களே, இன்று செய்கின்ற ஒரு சூழல், இன்று செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்காக செய்வது போல் தோன்றுமே தவிர அது உங்களுக்கு நல்லதாக நடக்கிறது கெட்டதாக மாறிடும். அந்த Guru அஞ்சாம் பார்வையை பார்த்து பார்க்கறதுனால நல்லது போல தோணும், ஆனால் நல்லது அல்ல, கெட்டதாக மாறும். கௌரவங்கள் பாதிக்கப்படும். கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து நின்னாலும் உங்களுடைய சுய கௌரவம் இருக்குல்ல, அது ஏற்கனவே அழகாக தக்க வச்சுக்கிட்டு வந்தாலும் இந்த நேரத்தில் பாதிச்சு விட்ரும். ஏன்னா நல்லவங்க கூட உங்களுக்கு நல்லது சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, ஏற்றுக்கவே விடாது. இது முழுக்க முழுக்க இந்த கும்பராசி நேயர்களுக்கு நடக்கணும்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. காரணம்னா உங்களுடைய வயதிற்கேற்ப, உங்களுடைய பிறவிக்கேற்ப, உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தின் மூலமாக நாங்கள் கணித்து எடுக்கக்கூடிய அந்த கிரக நிலைக்கேற்ப, பட்டா சிட்டான்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி நீங்கள் பூமியில் வாங்கி வந்த வரத்திற்கேற்ப உங்களுடைய காம்பவுண்டு சொல்லக்கூடிய அந்த வட்டத்தை எந்த துல்லியமாக உங்களுடைய பாயிண்ட், உங்களுடைய புள்ளி நிர்ணயிக்குதோ அதை பொறுத்து உங்கள் சூழ்நிலை மாறும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகையினால் உங்களை நீங்கள் உணர்ந்து அமைதி காத்து வாருங்கள். இந்த ஒன்றரை வருஷம் கவனமாக இருங்க. இந்தாண்ட இருக்க சனியும் அந்தாண்ட இருக்கிற ராகுவோட கூடிய அந்த பயணப்பாதை சற்று கடினமாகவும் உயர்வுக்கு தடையாகவும் இருக்கும். அதனால் பொறுப்பை யார்ட்டையாக கொடுத்து அவங்கள செய்ய சொல்லிட்டு நீங்கள் இந்தாண்ட வந்துடுங்க. அப்படி செய்யும்போது அதுவும் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவர்கள் கூட உங்களுக்கு பகிர்ந்து போக முடியும். ஆனாலும் நீங்கள் இதற்கு விளக்கம் தரலாம். அவர்களோட நம்ம இப்படி போகலான்னு நினச்சிங்கன்னா இயற்கை உங்களை விடாது. மிக கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் ஒரு சில கௌரவ குறைவான காரியங்களை யாரோ ஒருத்தவங்க வரட்டு கௌரவத்தின் மூலமாக உங்களை தூண்டி உங்களை செயல்பட வச்சு அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. கூப்பிட்டா வரமாட்டாங்க. சரியான நேரத்துக்கு சரியான பதிலை கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த சூரியன் போய் ச அதே சிம்ம ராசியில் போய் நிற்கும்போது பாருங்கள், ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களை பாதுகாக்கணும் என்ற வார்த்தைக்காக தான் இந்த வார்த்தையை இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. உயர்ந்த நிலையில் இருக்க இயற்கையோடு நீங்கள் மண்டியிடுங்கள். உங்கள் எண்ணத்தை மண்டியிட செய்யுங்கள். உங்கள் எண்ணத்தால் அந்த இயற்கைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தீங்கன்னா அந்த இயற்கை உங்களை பாதுகாத்து கொண்டு போகும். ஆசாபாசத்திலிருந்து விடுபடுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ஆன்மீகத்தன்மையும் அற்புத நிலையும் உங்களை வழி நடத்தி எடுத்துச் செல்லும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிக மிக நுட்பமானது, மிக அறிவுபூர்வமானது. உங்களை உணர்ந்தால் நீங்கள் ஜாலி தான், ரொம்ப சந்தோஷம்தான்.
அவர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக. உங்களை நீங்கள் உணரவில்லை என்றால் நீங்களும் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷமாக இருந்தாலும் அது உங்களுக்கு வேதனையாக தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் உடலும் உள்ளமும் பாதிக்கின்ற காலமாக இப்பொழுது இருப்பதனால் கும்பராசி நேயர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.